நல்லவர் இயேசு நல்லவர் நல்லவரே.
இயேசுவே இறங்கி வாருன்னு சொல்லுங்க. இயேசுவே என் உள்ளத்துல வாங்க, எனக்கு சமாதானத்தை கொடுங்க சொல்லுங்க.
இயேசு நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
இருதயத்தாமே ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவே எனக்காக ஜீவனை கொடுத்தவர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர், கல்வாரி சிலுவையில, கல்வாரி சிலுவையில எனக்காக ரத்தம் சிந்தப்பட்டவர், என்னை நேசிக்கிறவர், என்னை பலப்படுத்துகிறவர், என் வியாதிகளிலிருந்து, என் வேதனைகளிலிருந்து, என் துக்கங்களிலிருந்து நீர் என்னை விடுதலை.
இயேசு நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர்.
அப்படி எல்லாரும் கண்களை மூடலாமா? அப்படி எல்லாரும் கண்களை மூடுங்க. யாரும் வேடிக்கை பார்க்காதீங்க, கண்களை மூடுங்க. இயேசுவேன்னு கூப்பிடுங்க.
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், என்றென்றும் மாறாதவர்,
எல்லாரும் எல்லாரும் கண்களை மூடுங்க. இயேசுவேன்னு சொல்லுங்க, இயேசுவேன்னு சொல்லுங்க, இயேசுவேன்னு சொல்லுங்க, இயேசுவே நேசிக்கிறேன்.
அவர் என்றென்றும் மாறாதவர்.
எல்லாரும் கண்களை மூடு, இயேசுவேன்னு கூப்பிடுங்க. கண்களை மூடுங்க, கண்களை மூடுங்க, கண்களை மூடுங்க, கண்களை மூடுங்க,
குருடரின் கண்களை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே.
கண்களை மூடுங்க, எல்லாரும் கண்களை மூடுங்க,
செவிடரின் செவிகளை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே.
கண்களை மூடுங்க.
அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆமென். இயேசுவே, வியாதிப்பட்ட மக்களுடைய வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பாங்க.
அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
விடுதலை தருகிறவர், விடுதலை தருகிறவர். நோயிலிருந்து, வியாதியிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, ஆண்டவரே சரீர புழுக்களிலிருந்து ஆண்டவரே விடுதலை தருகிற தேவன் நீங்க.
அந்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
கிட்னி பிரச்சனைகள், கிட்னி நெஞ்சு பிரச்சனை, செயல்படாத உறுப்புகள் இயேசு நாமத்தினால செயல்படாத உறுப்புகள் இப்பொழுது செயல்படுவதாக. இருதயத்தில் இருக்கிற வியாதிகள் மாறுவதாக, இருதயம் செயல்படுவதாக.
அந்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
ஆண்டவரே, கட்டப்பட்ட வியாதிகள் கட்டவிழ்க்கப்படும் ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகளை கட்டப்பட்ட வியாதிகள் இயேசுவின் நாமத்தினால கட்டவிழ்க்கப்படும். இப்பொழுது இப்பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாவதாக.
மேக ஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது.
கை கால் ஆண்டவரே, கை கால் நரம்புகளுக்குள்ளே இருக்கிற வேதனை காண்பதாக.
மேக ஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது.
இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால
அன்பான தேவன் என்னோடு வருகிறார், அது போதும் என் வாழ்விலே.
இயேசுவே எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லுங்க. வாய்களை திறந்து கூப்பிடுங்க. இயேசு விடுதலை தருவார். ஒரே ஒரு கிருபை, ஒரே ஒரு கிருபை.
அன்பான தேவன் என்னோடு வருகிறார், அது போதும் என் வாழ்விலே.
இயேசுவேன்னு கூப்பிடுங்க. இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க, இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க சொல்லுங்க.
கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது, எந்த தீங்கும் தீண்டாது.
இயேசுவே எனக்கு விடுதலை தாங்க, இயேசுவே எனக்கு விடுதலை வியாதியிலிருந்து விடுதலை தாங்க. பிசாசின் பிடியிலிருந்து, பிசாசின் கட்டுகளிலிருந்து, பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுதலை. இயேசுவே எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லுங்க. இயேசுவே ஆண்டவரே, கல்வாரி சிலுவையில எனக்காக ரத்தம் சிந்தப்பட்ட தேவன் என்னை விடுவிக்கிற ஆவிகள், என்னை ஆண்டவரே துன்பப்படுத்துகிற ஆவிகள் என்னை இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது இந்த பவனிலிருந்து விலகுவதாக, இருதயத்தில் இருக்கிற புழுக்களிலிருந்து விலகுவதாக.
கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார், உன் கண்ணீரை காண்கிறார், கதறலை கேட்கிறார், விடுதலை தருகிறார், விடுதலை
கல்வாரி சிலுவையில நீங்க சிந்தின ரத்தம், நீங்க சிந்தின ரத்தம் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே தேவன் தருகிறோம். ஆண்டவரே தெளிக்கப்படுகிறோம்.
இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால நுரையீரல் பாதிக்கப்பட்டவர்கள் விடுதலை உண்டாவதாக.
தருகிறார், கேட்கிறார்.
நுரையீரல் பாதிக்கப்பட்டவர்கள், பட்டவர்கள் இயேசுவின் நாமத்தினால விடுதலை, விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக.
சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம்.
இவர்களுக்கு விரோதமாய் ஆவிகள், சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள், குடும்பத்துல பிரச்சனை கொண்டு வருகிற ஆவிகள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாக, குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாக.
இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாள் விலகிடா.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இடுப்பு நரம்புகளுக்கு விரோதமாய், கர்ப்பப்பைக்கு விரோதமாய் ஆண்டவரை கிரியை செய்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால இவர்களை விட்டு விலகுவதாக, விலகுவதாக.
ஆமென். எஸ். ஆமென். எஸ். விலகுவதாக, விலகுவதாக.
குடும்பங்களில் சமாதான குலைச்சலை கொண்டு வருகிற ஆவிகள், பிரச்சனையை கொண்டு வருகிற ஆவிகள், குடும்பத்தில் ஆண்டவர் வேதனை கொண்டு துக்கத்தை உண்டு பண்ணுகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால இந்த குடும்பத்தை விட்டு வெளியேறுவதாக, வெளியேறுவதாக.
ஆமென். ஆமென். எஸ். ஆமென். வெளியேறுவதாக.
ஆண்டவர் இருதயத்துக்கு விரோதமாய், ஆண்டவர் முதுகு தண்டுக்கு விரோதமாய், இடுப்பு நரம்பு வலிகளுக்கு மே- விரோதமாய், கை கால் குடைச்சலை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால அக்னியில சுட்டரிக்கிறேன் அப்பா.
ஜீசஸ். இயேசுவே. ஆமென். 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 எஸ். ஆமென். எஸ்.
இவர்களுக்கு விரோதமாய் வலு ஆண்டவர் கிரியை செய்கிற வலு சர்ப்பத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால இவர்களை விட்டு விலகுவதாக.
ஆமென். ஆமென். ஜீசஸ். ஆமென். விலகுவதாக.
எப்பேற்பட்ட வியாதியும் குணமாக்கும் வல்லமையுடைய தேவன் நீங்க தான்ப்பா.
எஸ். ஆமென்.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. எப்பேற்பட்ட வியாதியும் என் தேவனாகிய கர்த்தர் விடுதலை கொடுக்கிற தேவன் நீங்க தான்ப்பா.
வியாதி சுகம். ஆமென். இயேசு மட்டும்தான்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் சொன்ன தேவனாகிய கர்த்தர், என்னிடத்தில் வருகிறவர்களை நான் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக.
ஆமென். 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 ஜீசஸ். உண்டாவதாக, உண்டாவதாக.
இயேசுவேன்னு கூப்பிடுங்க. நீங்க கூப்பிட்டாதான் விடுதலை கிடைக்கும்.
ஆமென். நீங்க கூப்பிடுங்க, இயேசுவே என் உள்ளத்துல வாரேன்னு சொல்லுங்க.
நீங்க கூப்பிட்டாதான், நீங்க வாயில திறந்து கூப்பிடுங்க, இயேசுவே எனக்குள்ள வாருன்னு கூப்பிடுங்க.
இயேசுவே எனக்கு விடுதலை தாரும்.
நீங்க கூப்பிடுங்க, நீங்க கூப்பிடுங்க, இயேசுவேன்னு கூப்பிடுங்க, இயேசுவேன்னு கூப்பிடுங்க.
இயேசுவே என் கண்ணீரை தொடையும். இயேசுவே வியாதியை சுகமாக்கும்.
இயேசுவே என் குணம், என் வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தாங்க, என் எனக்கு சமாதானத்தை தாங்கன்னு சொல்லுங்க.
இயேசுவே எனக்கு சமாதானத்தை தாரும். இயேசுவே எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க.
என் கண்ணீரை தொடைங்கன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இயேசுவே என் கண்ணீரை தொடைங்க, என் வாழ்க்கையில வாங்கப்பா, என் குடும்பத்துல வாங்கன்னு சொல்லுங்க.
ஆ, கண்ணீரை தொடைங்க. என் வாழ்க்கையில வாங்க, என் குடும்பத்துல வாங்க, என் குடும்பத்தை ரட்சிங்க, என்னை ரட்சிங்க.
என் குடும்பத்துல வாங்கப்பா. நீங்க வந்தாதான் விடுதலை, நீங்க வந்தாதான் என் ரட்சிப்பு, நீங்க வந்தாதான் ரட்சிப்பு ஆண்டவரே.
நீங்க வந்தாதான் ரட்சிப்பு. ஆமென்.
நீங்க வந்தாதான் எனக்கு நிம்மதி, நீங்க வந்தாதான் எனக்கு சமாதானம், நீங்க வந்தாதான் எனக்கு ஆறுதல், நீங்க வந்தாதான் என்ன என் வாழ்க்கை மாறும்னு சொல்லுங்க.
எஸ், எஸ், எஸ். ஆமென். மாறும்.
என் வாழ்க்கை கட்டப்பட்ட வாழ்க்கை இயேசுவின் நாமத்தினால கட்டவிழ்க்கப்படுவதாக.
ஆமென். நீங்க வாயை திறந்து கூப்பிட்டீங்கன்னா தான் இயேசு அற்புதம் செய்வார்.
நீங்க கூப்பிடுங்க, இயேசுவே என்ன கூப்பிடுங்க, இயேசுவே என்ன கூப்பிடுங்க, இயேசுவே என்ன கூப்பிடுங்க, இயேசு என்ன, இயேசுவே எனக்குள்ள வாரும்னு சொல்லுங்க.
ஆமென். நீங்க கூப்பிட்டாதான் இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா.
என் வியாதியிலிருந்து, அந்த இருதயத்துல இருக்கிற வியாதி, என்ன கால் கால் முட்டிலிருந்து இருக்கிற வியாதி வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு சொல்லுங்க.
இயேசுவே உள்ளத்துல வாரேன்னு வாயை திறந்து சொல்லுங்க. உன் வாயை விரிவாய் திற. ஆமென். ஆமென்.
எனக்கு விடுதலை தாங்க.
Yes.
Kidney செயலற்ற கிட்னி செயல்படுவதாக, செயலற்ற உறுப்புகள் செயல்படுவதாக, உயிரற்ற உறுப்புகள் உயிரடைவதாக, உயிரடைவதாக, உயிரற்ற உறுப்புகள் உயிரடைவதாக.
ஆமென். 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 உயிர் அடைவதாக, உயிர் அடைவதாக, உயிர் அடைவதாக.
இயேசுவின் நாமத்தினால விடுதலை, இயேசுவின் நாமத்தினால விடுதலை.
இயேசுவின் நாமத்தினால விடுதலை, விடுதலை, விடுதலை.
இயேசுவே என்று கூப்பிடுங்க, இயேசுவே என்று கூப்பிடுங்க.
இப்பவே, இப்பவே, right now, name of Jesus.
இயேசுவே, என் குடும்பத்துல வர கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை மாறுவதாக.
இயேசுவே மாறுவதாக,
தற்கொலை எண்ணங்களை கொண்டு வருகிற ஆவியே, தற்கொலை எண்ணங்களை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியே, இயேசுவின் நாமத்தினால தற்கொலை எண்ணங்கள் ஒவ்வொருத்தரையும் விட்டு விலகுவதாக.
மாறுவதாக. ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
வாலிப சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ரட்சியும்
வாலிப சகோதர சகோதரிகளை கர்த்தர் ஆசீர்வதித்தவர், பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா.
ஆசீர்வதிப்பாராக. பாதுகாத்துக் கொள்ளுங்க.
படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிப்பு நல்ல ஞானத்தை கொடுப்பீரப்பா.
ஞானத்தை கொடுங்க இயேசுவே.
படிக்கிற பிள்ளைகள் போக்கிலும் வரத்திலும் பாதுகாப்பை கொடுப்பீரப்பா.
பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசுவே.
தெய்வீக ஞானத்தை கர்த்தர் தந்தருளும் அப்பா.
தெய்வீக ஞானத்தை கொடுங்க இயேசுப்பா.
இயேசுவே, தெய்வீக ஞானம் உண்டாவதாக, அற்புத சுகம் உண்டாவதாக.
தெய்வீக ஞானம் உண்டாவதாக. அற்புத சுகம் உண்டாவதாக.
ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இனி ஒரு பிள்ளைகள் கூட ஆண்டவரே எந்த விதத்திலும் இந்த ஆண்டவரே தேவனுக்கு விரோதமாய் செயல்படாதபடி ஆவியோட வல்லமையின் கரம் ஆண்டவரே இந்த இடத்துல கிரியை செய்ய வேண்டும் அப்பா.
ஆமென். ஆமென். எஸ். கிரியை செய்வதாக.
எந்த ஒரு தற்கொலை எண்ணங்களும் ஆண்டவரே, எந்த ஒரு ஆத்துமாவும் ஆண்டவரே விலையேறப்பட்ட ஆத்துமாக்கள் ஆண்டவரே எந்த விதத்திலையும் அழிந்து போகாதபடி கர்த்தர் ஒவ்வொரு ஜீவனையும் பாதுகாத்துக் கொள்வீரப்பா, பாதுகாத்துக் கொள்ளும் அப்பா.
ஆமென். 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 எஸ். ஆமென். ஜீசஸ் பாதுகாத்துக் கொள்ளுங்க.
நீர் பாதுகாக்கப்படுற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா.
ஆமென். ஆமென். நன்றி இயேசுவே.
கர்த்தர் விடுதலை தந்துவிட்டு என்பதை விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிறோம் அப்பா.
Thank you Jesus.
அப்படியே நம்ம கர்த்தர்கள் கரங்களை தட்டி நம்ம தேவனை மகிமைப்படு.
ஆமென்.
அதிசயநாதனை துதித்திடுவே, ஆனந்த கீதம் பாடிடுவே, நான் ஆனந்த கீதம் பாடிடுவே. நாள்தோ அப்பா நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்று போதுமானவர். நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்று போதுமானவர். நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியாய் வணங்கிடுவே. நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியாய் வணங்கிடுவே. ஆயிரம் ஆயிரம் பாடல்களா வானதூதர் சேனையெல்லாம் வாழ்த்துகின்ற பரிசுத்தரே, வானமகிமை விட்டு மானிடராய் வந்தவரே, வானதூதர் சேனையெல்லாம் வாழ்த்துகின்ற பரிசுத்தரே, வானதூதர் சேனையெல்லாம் வாழ்த்துகின்ற பரிசுத்தரே, ஆனிலும் பூமியிலும் என் ஆசை நீரே, வாழ்த்துகின்ற திருநாமம் துதித்திடுவே. ஆனிலும் பூமியிலும் என் ஆசை நீரே, வாழ்த்துகின்ற திருநாமம் துதித்திடுவே. நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்றும் போதுமானவர். நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்றும் போதுமானவர். நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியாய் வணங்கிடுவே. நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியாய் வணங்கிடுவே. ஆயிரம் ஆயிரம் பாடல்களா இஸ்ரவேலின் துதிகளை வாசம் செய்ய தூய தேவனே, இக்கிட்டையின் ஜனங்களே கஞ்ச ரட்சகராய் வருபவரே, இஸ்ரவேலின் துதிகளை வாசம் செய்ய தூய தேவனே, இக்கிட்டையின் ஜனங்களே ரட்சகராய் வருபவரே, செங்கடலும் சேனைகளும் எதிரே வந்தாலும் சோர்ந்திடாமல் கரம் தட்டி துதித்திடுவே. செங்கடலும் சேனைகளும் எதிரே வந்தாலும் சோர்ந்திடாமல் கரம் தட்டி துதித்திடுவே. நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்று போதுமானவர். நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்று போதுமானவர்.
கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. ஹே, பிறந்தார் பிறந்தார் கிறிஸ்து பிறந்தார், விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. மண்ணில் சமாதானம் விண்ணில் மகிழ்ச்சி, என்றென்றும் தோணிக்க நம் மன்னன் பிறந்தார். மண்ணில் சமாதானம், விண்ணில் மகிழ்ச்சி, என்றென்றும் தோணிக்க நம் மன்னன் பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க பிறந்தார், பிறந்தார். என்னாலும் அதிர நம் இயேசு பிறந்தார். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. மாந்தர் யாவரும் போற்றி பாடுங்கள், இயேசு ராஜாவை வாழ்த்தி பாடுங்கள். மாந்தர் யாவரும் போற்றி பாடுங்கள், ராஜன் இயேசுவை வாழ்த்தி பாடுங்கள். பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. பிறந்தார், பிறந்தார், கிறிஸ்து பிறந்தார். விண்ணிலும் மண்ணிலும் வெற்றி முழங்க. அல்லேலூயா.
வேலையால ஃபுல்லி ஃப்ரைட். அட விடுங்க இந்த பக்கோடாவை. இப்பவே புக் பண்ணுங்க அகோடாவை. நாற்பது லட்சத்துக்கும் அதிகமான டொமஸ்டிக் மற்றும் இன்டர்நேஷனல் ஹோட்டல், அட்டகாசமான விலைகள், ஸ்ட்ரெஸ்ஸுக்கு லீவ் கொடுங்க.
அதெல்லாம் இதான் மர்றா. இது இல்லடா.
நல்லா கை தட்டுங்க.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
சின்ன ஊருதான் அது பெத்தலஹேம் தான். மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்தலஹேம் தான். மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. மாடியில மெத்தையில புல்லணையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவுல.
மாடியில மெத்தையில புல்லணையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டுத் தொழுவுல. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையே இல்ல. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையே இல்ல. சின்ன ஊருதான் அது பெத்தலஹேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்தலஹேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. செய்தி சொல்ல யாரும் இல்ல, தேவதூதன் தான், வழிகாட்ட யாரும் இல்ல, நட்சத்திரம் தான். செய்தி சொல்ல யாரும் இல்ல, தேவதூதன் தான், வழிகாட்ட யாரும் இல்ல, நட்சத்திரம் தான். துதி பாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிற்கையில மன்னர் இயேசு பிறந்து விட்டார் மனு உருவினிலே. துதி பாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிற்கையில மன்னர் இயேசு பிறந்து விட்டார் மனு உருவினிலே. ஹோய், சின்ன ஊருதான் அது பெத்தலஹேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்தலஹேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. ஏழ்மையிலே தாழ்மையிலே கந்தை துணியிலே கர்த்தன் இயேசு தவழுகிறார் கன்னி மடியிலே. ஷல்லலல்லா, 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 ஷல்லலல்லா. ஏழ்மையிலே தாழ்மையிலே கந்தை துணியிலே கர்த்தன் இயேசு தவழுகிறார் கன்னி மடியிலே. வானாதி வானவர்க்கு வாழ்த்து சொல்லுவோம், வருகிறார் என்ற செய்தி எங்கும் சொல்லுவோம். வானாதி வானவர்க்கு வாழ்த்து சொல்லுவோம், அவர் வருகிறார் என்ற செய்தி எங்கும் சொல்லுவோம். சின்ன ஊருதான் அது பெத்தலஹேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்தலஹேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. ஷல்லலல்லா, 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 நன்னனன்னா,
ஆர்யா வா சீக்கிரம்.
அருமை அருமை. நல்லா இன்னொரு வாட்டி ஜோரா கை தட்டுங்க பிள்ளைகளுக்கு. நன்றி. அடுத்ததாக ஒரு ஒரு
பிறக்க வந்திருக்காரு. அதுதான் உங்க பிள்ளைகள் பாடினாங்க. உங்க பிள்ளை தான் ஆஷ்னி தான் இந்த பாட்டு டான்ஸு சொல்லி கொடுத்தாப்புல. நாங்கள் யாரும் சொல்லி கொடுக்கல, உங்கள் ஊர் பிள்ளை தான். அது போல் உங்களையும் எடுத்து ஆஷ்னியை போல எடுத்து பயன்படுத்த போகிறாரு. அடுத்த வருஷம் இதோட நீங்கள் சிறப்பாக கொண்டாடுவீங்க. அப்பம்பட்டில் சேரனூரில் சின்ன ஊரில் ஏசு பிறந்திருக்கார். அது பெத்லகேமில் பிள்ளைகள் பாடினாங்க. இப்போ உங்கள் உள்ளங்களில் அப்பம்பட்டு சேரனூர்னா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் உள்ளத்தில் உங்கள் இல்லத்தில் ஏசப்பா பிறந்திருக்கார். ஒரு குட்டி ப்ரேயர் பண்ணுவோம். எல்லாரும் கண்களை மூடுங்க, ஏசப்பா பார்க்கணும். சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு மை துதிக்கிறோம் ஏசப்பா, மை சோத்தரிக்கிறோம். சின்ன ஊர்ல ஆண்டவரே பெத்லகேமில் பிறந்த தெய்வம் ஆண்டவரே மை துதிக்கிறோம். இவங்களையும் நீ நேசிக்கிறீர் என்று இந்த இடத்துல சின்ன பிள்ளைகள் பாடல் டான்ஸ் மூலம்.
லட்டு ஏமா இனிக்குது, சர்க்கரையாலே இனிக்குது, சர்க்கரை அம்மா இனிக்குது, கரும்பு நாளை இனிக்குது, கரும்பு ஏமா இனிக்குது. எல்லாம் கை காட்டுங்க. இயேசுவாலே இனிக்குது. இயேசு கூட இருப்பாரா? ஆமா கண்ணு இனிப்பாரு. பல்லமா? எத்தனை பேருக்கு பாட்டு பிடிச்சிருக்கு? சார் சேர்ந்து பல்லமா? லட்டு ஏமா இனிக்குது, சர்க்கரையாலே இனிக்குது, சர்க்கரை அம்மா இனிக்குது, கரும்பினாலே இனிக்குது, கரும்பு ஏமா இனிக்குது, இயேசுவாலே இனிக்குது. இயேசு கூட இனிப்பாரா? ஆமா கண்ணு இனிப்பாரு. என்ன சத்தமா பாடலாமா? ஆ? சத்தமா பாடலாம். இனிக்குது, சர்க்கரையாலே இனிக்குது, சர்க்கரை அம்மா இனிக்குது, கரும்பினாலே இனிக்குது, கரும்பு ஏமா இனிக்குது, இயேசுவாலே இனிக்குது. இயேசு கூட இனிப்பாரா? ஆமா கண்ணு இனிப்பாரு. கத்திரிக்காய் கடையில கத்திரிக்காய் வாங்கலாம், சமாதானம் வாங்க முடியுமா? என் தம்பி தங்க சமாதானம் வாங்க முடியுமா? கை தட்டிங்க பெரியவங்க எல்லாருமே. வெண்டைக்காய் கடையில வெண்டைக்காய் வாங்கலாம், சமாதானம் வாங்க முடியுமா? என் தம்பி தங்க சமாதானம் வாங்க முடியுமா? கோல்டு தங்க நகை கடையில தங்க நகை வாங்கலாம், சமாதானம் வாங்க முடியுமா? என் தம்பி தங்க சமாதானம் வாங்க முடியுமா? கத்திரிக்காய் கடையில கத்திரிக்காய் வாங்கலாம், சமாதானம் வாங்க முடியுமா? என் தம்பி தங்க சமாதானம் வாங்க முடியுமா? பாடுங்க. வெண்டைக்காய் கடையில வெண்டைக்காய் வாங்கலாம், சமாதானம் வாங்க முடியுமா? என் தம்பி தங்க சமாதானம் வாங்க முடியுமா? கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் கடையில கம்ப்யூட்டர் வாங்கலாம், சமாதானம் வாங்க முடியுமா? என் தம்பி தங்க சமாதானம் வாங்க முடியுமா? சார், அப்போ எங்க போனாலும் சமாதானத்தை வாங்கவே முடியாது. ஹல்லேலூயா. ஆமா, நீங்க எங்க போனாலும் சமாதானத்தை வாங்கவே முடியாது. ஆனா ஒரே ஒரு இடம் மட்டும்தான் சமாதானம் நிரம்பி இருக்கு. அந்த நிரம்பி இருக்கிற சமாதானத்தை எப்படி பெற்றுக்கொள்ளணும்னா, நம்ம யாரெல்லாம் இயேசு கிட்ட வராங்களோ அவங்களுக்கு இயேசு சமாதானத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. சார், ஆன்சர் சொல்லி பாடிடலாமா? முடிச்சிடலாமா? ம்? சமாதானம் தருபவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே, சமாதானம் உனக்கு தருவா. என் தம்பி தங்க சமாதானம் உனக்கு தருவா. கை தட்டி பாடலாமா? சமாதானம் தருபவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே, சமாதானம் உனக்கு தருவாம். ஏ ஐயா அம்மா சமாதானம் உனக்கு தருவாம். சேர்ந்து பாடலாமா? சமாதானம் தருபவர் இயேசு கிறிஸ்து ஒருவரே, சமாதானம் உனக்கு தருவாம். ஏ ஐயா அம்மா சமாதானம் உனக்கு தருவாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி.
நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னது போல அவர்கள் இந்த தேசத்துக்காக, இந்த சேரான ஒரு பகுதிக்காக ரொம்ப பாரப்பட்டு ஒவ்வொரு சில வருடங்கள்ல பல மரணங்கள் இந்த ஏரியாவில் நடந்து கொண்டிருக்கிறது.
டேய் ரமணியா, மண்டே அப்படியே வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். மண்டே அப்படியே விடா, என்னென்ன எத்தனை வராத, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அந்த மரணங்கள் இல்லாம இந்த ஊர் பாதுகாக்கப்படணும், இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படணும்.
ஏய்.
இந்த தேசத்துக்காக மிகவும் வேதனைப்பட்ட இந்த சகோதரி. ஆமென். ஸ்தோத்திரம். உங்க முன்னாடி அவங்க ரொம்ப வேதனைப்பட்டதும், அவங்க ரொம்ப உங்க முன்னாடி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டதும் அவங்க மட்டும்தான். என்னென்னா பல மாதங்களாக என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, எப்படியாவது அந்த ஊருக்கு போக வேண்டும், அந்த ஜனங்களை பார்க்க வேண்டும், அந்த ஜனங்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அந்த ஜனங்கள் எப்படியாவது பாதுகாக்கப்பட வேண்டும் மரணத்திலிருந்து.
வியாதியிலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி வேதனைப்பட்டது உங்களுடைய உங்க தேசத்து உங்க அந்த கிராமத்துல உங்களுக்காக தேவன் எழுப்பின மகள். இன்றைக்கு உங்களுக்காக இந்த ஊர்ல இந்த உங்களுக்காக எழுப்பின தேவன் எழுப்பின மகள், அந்த மகள் ரொம்ப ஆசீர்வாதத்தோடு இருக்கும்படி உங்களுக்காக அவங்க ஜெபிக்கும்படி கர்த்தர் இந்த இடத்துல நாங்க இத்தனை பேர் இந்த இருக்கிற ஐயா ஐயாவோட பிள்ளைங்க எல்லாருமே நாங்க இந்த ஊர்ல வந்து இந்த நம்முடைய பாஸ்டர் அஹ், ரஞ்சித் ஐயா, அப்புறம் வந்து உங்களுக்காக எங்களுடைய பாஸ்டர் அந்த சேகர் அவங்க அ- சங்கர் ஐயா அவர்கள் இன்றைக்கு உங்களுக்காக உங்கள் மத்தியில இயேசுவை அறிவிக்கும்படி, இயேசு எப்படிப்பட்டவர், இயேசு எப்படிப்பட்ட அற்புதங்களை செய்தவர், இயேசு யார் என்று உங்கள் மத்தியில அறிவிக்கும்படி இந்த மத்தியில நாங்கள் வந்திருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க விசுவாசித்தால் நீங்க தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். இயேசுதான் நமக்கு பெரியவர். இந்த உலகத்தை பார்க்கிலும் உலகத்தில் உள்ளவைகளை பார்க்கிலும் இயேசு நம்மோடு கூட இருக்கிறவர், அவர் பெரியவர். நீங்க ஒரே ஒரு தடவை இயேசுவேன்னு கூப்பிட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில் அவர் வந்தால் அவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார், உங்களுடைய கண்ணீரை துடைப்பார், உங்களுக்கு சமாதானத்திலிருந்து விடுதலை கொடுப்பார். அவங்க சமாதானத்தை கொடுப்பவர், அவர் உங்களை ரட்சிக்கிற தேவன். இன்றைக்கு நம்முடைய மத்தியில அவங்களுக்காக ஒரு சாலம் அணியும்படி கர்த்தர் உங்களை
கைத்தட்டுங்க. அவங்க மகி சகோதரிக்காக புஷ்பா சகோதரி சால்வை அணிவிக்கிறார்கள். கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தலாமா? நன்றி, நன்றி, நன்றி. ஆமென். எல்லாரும் ஆயத்தமா இருக்கீங்களா? உங்களுக்காக தேவ செய்தி கொண்டு வந்திருக்காரு சகோதரர் சங்கர் அவர்.